kptv நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி. வர நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி நான் vrindavan போகிறேன். மேடம் எங்களையும் கூப்பிட்டு போங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க. யார் யார் வர ஆசைப்படுறீங்களோ நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நான் விருந்தாவனில் இருக்க போகிறேன். நானே உங்களை எல்லா கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகிறேன். யாருக்கெல்லாம் வர விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் இங்கே நான் போடுற டெலிஃபோன் நம்பரில் ருக்மணி அம்மா, வெங்கடேஷ் அண்ணா, சதீஷ் தம்பி எல்லாரும் இருக்காங்க. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அந்த டூர் விவரத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. டிக்கெட் இல்லாமல் ஒரு ஆளுக்கு இருபத்தையாயிரம் ரூபா ஆகுது. ஸோ எல்லாரும் வந்து ருக்மணி அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி எப்படி வரணும், நீங்களே டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை ருக்மணி அம்மாட்ட சொன்னீங்கன்னா, வெங்கடேஷ் அண்ணாட்ட சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ட்ரெயினில் டிக்கெட்டும் புக் பண்ணிடுவாங்க. எல்லாருக்குமே வந்து ஏசி கோச்சில் இருந்து புக் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அங்கே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு, தங்கிறது, அப்புறம் போய் சுவாமியை பார்க்கறது, அந்த காரு எல்லாமே அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்குள்ளே அடங்கிடும். ஸோ கண்டிப்பாக யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கோ கண்டிப்பாக வாங்க. உங்கள் எல்லாரையும் நான் அங்கே சந்திக்கிறேன்.